வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கி நான் இப்போ இருக்கிற இடம் வந்து கேரளாவில் வந்து குமுளி டு மூணார் போகிற பாதையில் புளியமலை என்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். இங்கே உள்ள ரோடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டாங்க. இன்றைக்கி அதை வந்து ரோடு எப்படி இருக்குது, வீடுகள்லாம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து புளியமலை. இங்கே வந்து 4 ரோடு சந்திக்கும். இப்போ நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது கட்டப்பனை போகிற ரோடு, இந்த ஆட்டோ வர்றது மூணாறு போகிற ரோடு, இன்னொரு ரோடு நம்ம வந்த ரோடு. இப்போ பாருங்கள், கேரளாவில் வந்து காலை உணவு வித்தியாசமாக இருக்கும். பரோட்டா முட்டை, பரோட்டா ஆப்பம், கடலைக்கறி எல்லாமே கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த நம்ம பார்க்குற ரோடு வந்து கம்பத்துலேருந்து மேலே மெட்டு, கம்பமெட்டுக்கு போகிற பாதை. கொஞ்சம் கிரிட்டிக்கலான ரோடாக இருக்கும். கேர்பின் பெண்டு நிறையா இருக்குது இதில். கிட்டத்தட்ட ஒரு கம்பத்துலேருந்து கம்பமெட்டு வரைக்கும் ஒரு 13 கிலோமீட்டர் நினைக்கிறேன். இந்த 13 கிலோமீட்டரில் ஒரு 21 கேர்பின் பெண்ட் இருக்குது. அதனால் பஸ்ஸு வந்து ரொம்ப மெதுவாக தான் போகும். ஏறி போகும்போது கொஞ்சம் ஸ்பீடாக போனாலும் இறங்கி வரும்போது கொஞ்சம் பார்த்து தான் வரணும். அதனால் மேலே வரும் கனரக வாகனங்களுக்கு வழிவிடன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த பார்க்குற பாருங்க, இதுதான் கேர்பின் பெண்டுங்கிறது. இதே போல் தான் 21 பெண்டு இருக்கிறது ஃபுல்லாகவே. மழை நேரங்களில் கொஞ்சம் கவனமாக தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ கேரளாவில் பார்த்திங்கன்னா ஏத்தமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். மேடான பகுதி இருக்கும், பள்ளமான பகுதி இருக்கும். அதனால் ஒரே சமசதுரமாக நம்ம தமிழ்நாடு மாதிரி இருக்காது. வீடுகளுமே பார்த்திங்கன்னா ஆங்காங்கே இருக்கும். நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கிற மாதிரி நெருக்கமாக இருக்காது. இப்போ ஒருவர் வந்து ஒரு ஏக்கர் வச்சுருக்காருன்னா அதில் ஒரு வீடு இருக்கும். அடுத்து ஒரு அண்ணன் வந்து ஒரு அரை ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா அதில் தான் வீடு கட்டியிருப்பாங்க. அப்படி தான் இருக்கும். தோட்டமும் வீடுமாக தான் இருக்கும். இங்கே வந்து வீடு கட்டுவதுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக தான் ஆகும். ஏன்னா வந்து மேடும் பள்ளமாக இருக்கிறதுனால இந்த இப்போ நம்ம பார்க்குற மாதிரி கீழே வந்து ஒரு ஃபவுண்டேஷன், இது பேர் கையாளன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கையால் கட்டிட்டு தான் அதுக்கு மேலே தான் வீடு கட்ட முடியும். அப்போ தான் வந்து மேலேருந்து மண் சரிஞ்சு விழுகாமல் இருக்கும். இந்த பாருங்கள், இது ஃபுல்லாகவே மேடான இடத்துல ஃபுல்லாகவே இந்த மாதிரி கருங்கல் கட்டு கட்டிட்டு மேலே ஒன்று போல் மட்டப்படுத்தி அதுக்கு மேலே தான் வந்து வீடு கட்டுவாங்க. அதனால் அங்கே வீடு கட்டுமான செலவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து மதிய உணவு, குத்தரிசி சாப்பாடு, சிக்கன் சாம்பார், கூட்டு எல்லாமே. கேரளா சாப்பாடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குத்தரிசி ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. நான் வந்து கேரளா உணவு அதிகமாக சாப்பிட்டதுனால இன்றைக்கி ரெண்டையுமே சாப்பிட்டாச்சு. இந்த ரோடு வந்து திரும்ப வரும்போது நம்ம இப்போ முதல் சொன்ன வந்து மேலே ஏறி போகும்போது எடுத்த வீடியோ எல்லாமே பஸ்ஸில் இருந்து எடுத்த வீடியோ. அடுத்து வாய்ப்பு கிடச்சா நேர காரில் போகும்போது வேணால் நம்ம நிறுத்தி நிதானமாக எடுக்கலாம். இப்போ நம்ம மேலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ இந்த இதுதான் கேர்ஃபின் பெண்டு. மேலேருந்து பார்க்கும்போது நமக்கு கீழே வந்து அந்த கம்பம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நின்று பார்க்குற மாதிரி ஒரு இடம் இருக்கும் பாருங்கள். இந்த இடம் தான். இந்த இடத்துல நின்று நம்ம பார்த்தா ஊர் எல்லாமே தெரியும் நமக்கு, லைட்டாக தெரியும். அந்த பாருங்கள், அதுதான். ஓகேங்க, இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் தெரியும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.